வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் செல்ல.தங்கையா பேசுகிறேன். தினம் ஒரு குட்டி கதைகளோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்ன குட்டி கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வானொலி நிலைய பேச்சாளர், மிகச்சிறந்த பேச்சாளர். அவர் பேச்சுனா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேருக்கு பிடிக்கும். அவ்வளோ அற்புதமாக பேசுவார். அதாவது சமூகத்துக்கு தேவையான விஷயங்களை அவருடைய பேச்சில் எப்போவுமே கருத்துக்களாக இருக்கும். அப்போது அந்த பேச்சாளருக்கு திடீர்னு ஒரு அவசரமான பதிவுக்காக வானொலி நிலையத்திலேருந்து அழைப்பு வந்தது. வானொலி நிலையத்திலேருந்து அழைப்பு வந்தோடனே இவர் உடனே அவசரமாக போக வேண்டிய சூழ்நிலை, மழை, இவரால் போக முடியலை. இருந்தாலும் நீங்கள் எப்படியாவது மழை என்னன்னாலும் பார்க்காதீங்க, நீங்கள் உடனே வரணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அழைப்பு கொடுக்குறாங்க. சரி, உடனே அவர் புறப்பட்டு போகிறார். போகிறதுக்காக போய் பார்க்கும்போது மழையினால் இருட்டிருச்சு வேற. ஒரே ஒரு ஆட்டோ மட்டும்தான் நிற்கிது. அந்த ஆட்டோக்கார்ட்ட போய்ட்டு, ஐயா நான் அந்த இடத்துக்கு வானொலி நிலையத்துக்கு வரையும் போகணும், வர்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் வர முடியாது, ஒரு முக்கியமான நல்ல ஒரு இதில் ரேடியோவில் ஒருத்தர் பேசுகிறாரு, நல்ல அற்புதமான கருத்துக்களாக பேசுவார், அவரோட பேச்சை கேட்கணும், அதனால் நான் வரலை அப்படிங்கிறாரு. உடனே இவருக்கு ஒரு பக்கம் சந்தோஷம், அடடா நம்ம பேச்சை கேட்குறதுக்காக ஒரு தன்னோட வேலைக்கே வரமாட்டேங்கிறானே அப்படின்னு அவர் சந்தோஷப்பட்டுக்கிட்டார். இருந்தாலும் அவனை இன்னும் ஆய்வு செய்யணும், இவன் எந்த அளவுக்கு நம்ம மேலே மதிப்பு வச்சுருக்கான், எவ்வளோ மதிப்பீடு வச்சுருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்னு அவர் ஆசைப்பட்டு, சரி தம்பி நான் 1000 ரூபா தர்றேன், என்னை கொண்டாந்து இங்கே விட்டுறியா அப்படின்னாரு. 100 ரூபா கொடுக்குற அந்த இடத்துக்கே 100 ரூபாயே தரமாட்டாங்க, 100 ரூபாய்க்கே யோசிப்பாங்க. ஆனால் இவர் 1000 ரூபா தர்றேங்கிறாருன்னு, சரி சரி ஏறுங்க நான் கொண்டாந்து விட்டுறேன்னு. அதே மாதிரி அவர் ஏறிக்கிட்டு அவர் கேட்டார், என்னப்பா நான் 1000 ரூபா தரேன்னொடனே நீ ஆட்டோவில் போகலான்னு சொல்லிட்டியே, அந்த யாரோ ஒரு பேச்சாளருடைய பேச்சு ரொம்ப அற்புதமாக இருக்கும், அவர் பேச்சை நான் கேட்காம மிஸ் பண்ணவே மாட்டேன், அதை கேட்கணும் அப்படின்னு சொன்னியப்பா, அதை கேட்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டார். அட அவன் கிடக்குறாங்க, அவன் பொழப்புக்கு அவன் பேசிக்கிட்டு இருக்கான், நம்ம பொழப்பை பார்த்தா தானங்க நம்ம சாப்பிட முடியும், நீங்கள் வாங்க நான் உங்களை கொண்டாந்து விடுறேன் அப்படின்னா. இப்போ இந்த கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இப்படித்தாங்க நம்மளை யாராச்சும் மதிச்சாங்க மரியாதை கொடுக்குறாங்கன்னா அதை மேற்கொண்டு தோண்டக்கூடாது, ஆய்வு செய்யக்கூடாது, இன்னும் நம்மளை எந்த அளவுக்கு மதிக்கிறாங்கன்னு ஆசைப்படக்கூடாது. அப்படி ஆய்வு செஞ்சால் இப்படித்தான் அவமானமாக போயிருங்கிறது தாங்க இந்த கதையோட தீர்வு. நன்றி.
என்னங்க, நம்ம திரைப்பட இயக்குனர் செல்ல.தங்கையா சாரோட குட்டி கதைகள் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருக்கா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி குட்டி கதைகள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.